ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிக்கு ஆகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயகிரீவம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நீலாஞ்சனசமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாக்கிருதம் சாயா மார்த்தாண்டசம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை வணங்கி சனி பலன்கள் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி பகவான் பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார் இது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கொடுக்கப்பட்டது திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலிலும் இந்த முறையை ஃபாலோ பண்ணுறா இந்த முறையை பின்பற்றுகிறார்கள் சரி சனி பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம் சனி பகவான் மகர கும்ப ராசிக்கு ஆட்சி பெறுபவர் ஆண் சனி என்று சொல்லக்கூடியது கும்பத்திலும் பெண் சனி என்று சொல்லக்கூடியது மகரத்திலும் சொல்லக்கூடியது பத்து பதினொன்றாம் வீடுகள் கால காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்றாம் வீடுகளை இருக்கக்கூடிய விஷயங்கள் அதாவது தொழில் கர்மா இது விஷயங்களை சொல்லக்கூடியது லாபங்களை சொல்லக்கூடியது மூத்த சகோதர பற்றி சொல்லக்கூடியது உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் எந்த வகையான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது உங்களுடைய அதாவது பாவம் புண்ணியம் இந்த விஷயத்தில் எல்லாவற்றிலும் கஷ்டங்களும் நல்ல விஷயங்களையும் சொல்லக்கூடியது சனி பகவானை பொறுத்தவரையும் உண்டான கடமைகள் சரி சனி பகவானை பொறுத்தவரையும் பார்த்தீங்களேன்னா சனி பகவான் பொதுவாகவே கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆயுள் சொல்லக்கூடியவர் கர்மா என்று வடமொழியில் சொல்லும்பொழுது அது வந்து தொழிலை சொல்லக்கூடியது செய்யக்கூடிய கர்மா என்றால் ஜீவனம் செய்யக்கூடிய தொழிலை வச்சு சொல்லக்கூடியது அதனால் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியது அதனால் உங்களுடைய தொழிலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலில் கூடிய வாய்ப்புகளும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர பார்த்தீர்கள் ஆனால் ஆயுள் காரகன் சனியை சொல்கிறோம் சனி பகவான் ஆயுள் காரகன் எட்டாம் இடத்தினுடைய அதாவது அஷ்டமத்தினுடைய அதிபதியே அவர்தான் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர் சனி பகவான் அவருக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறார் அதனால் வந்து உடல் நிலையில் பாதிப்பு அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியுமோ வர முடியாதோ அது எல்லாத்தையும் வந்து சனி பகவானே டிசைட் பண்ணுவார் சரி இப்போது சனி பகவானை பற்றி பார்க்கும்பொழுது சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்த இல்லையானால் ரெண்டரை வருஷம் இருப்பார் ஏன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் கிட்டத்தட்ட பார்த்த இல்லையானால் இருபத்தி ரெண்டரை வருஷத்துலேருந்து அவர் ஏழரை வருஷம் அதாவது உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கும்போது ஏழரை வருஷம் ஏழரை சனின்னு சொல்லக்கூடியது நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்தில் இருக்கும்போது எட்டாம் இடத்துக்கு உண்டான அஷ்டம சனி என்று சொல்லக்கூடியது இந்த அஞ்சு கட்டங்கள்லேயும் பார்த்தோம்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு முன்பின் கட்டங்களும் நாலாம் இடத்தில் அதாவது நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றவர்களுக்கும் எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்ற இருக்கக்கூடிய அஞ்சு ராசிகளுக்கும் நிச்சயமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்டும் ஆயுள் சம்பந்தப்பட்டும் இருக்கக்கூடியது வண்டி வாகனங்களில் ஆக்சிடென்ட் ஆகுது இழப்புகளை சம் சந்திக்கக்கூடிய நேரம் பெரிய தலகுனிவை சந்திக்கக்கூடிய நேரம் அதை தவிர வந்து செய்த வினைகளுக்கு பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம் நல்வினையாக இருந்தால் நல்லதையும் தீய வினைகளாக இருந்தால் அதற்குண்டான விஷயத்தையும் அனுபவி அனுபவிக்கக்கூடிய காலமாக காலமாக இந்த காலம் அமையும் அது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சம் பெறுகிறார் துலாம் என்பது துலா கோல் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய நன்னடத்தை தீய நடத்தை ரெண்டத்தையும் ஒன்றாக வச்சு சமமாக பலன் கொடுக்கக்கூடியவர் அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இவருடைய காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் உணவுகளில் கட்டுப்பாடுகள் ரொம்பவும் முக்கியம் அதை தவிர வந்து உடலில் வந்து வியர்வை வெளிவர உழைப்பது ரொம்பவும் நல்லது அதை தவிர கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி செய்வது மிகவும் நல்லது மி அதாவது எளிய பரிகாரம்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரம் இதை தவிர பார்த்தோம்னா பொதுவாகவே வந்து திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் வார வாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு போய் அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றது அது தவிர சனிக்கிழமைக்கு வந்து எள் விளக்கு போடுறது குறைந்தபட்சம் மூணுலேருந்து எட்டு வெள்ளு விளக்காவது போட்டுட்டு வர்றது அது தவிர எட்டு வாரங்கள் சென்று சுற்றி வருவது இது வந்து காக்கைக்கு சாதம் வைப்பது காக்கை தயிர் சாதம் வைப்பது விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விநியோகம் செய்வதற்கு கொடுப்பது விநாயகருக்கு ச இந்த இது சது தே சதுர தேங்காய் உடைக்கிறது ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ வெண்ணெய் காப்போ சாத்துறது ஆஞ்சநேயரும் விநாயகர் இந்த இரு இருவரையும் வந்து எந்த கிரகமும் கட்டியதாக இல்லை அதனால் வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக சனி எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரும் சொல்றது ரொம்பவுமே முக்கியம் அது தவிர பார்த்தாலேயானால் ஆஞ்சநேயருக்கு அப் அதாவது பிள்ளை இந்த சனீஸ்வரனுக்கு பார்த்த அந்த இந்த கால பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தேய்பிரை அஷ்டமியில் வந்து அவருக்கு போய் இது வந்து தேங்காய் உடைச்சி வளர்க்கேத்திட்டு வர்றது தேய்பிரை கால பைரவர் எங்கே இருப்பார் பைரவர் வடகிழக்கு மூலையில எல்லா சிவன் கோவிலையும் இருப்பார் அவர் வந்து கோவிலை கட்டிக்காகிறவர் சரி இந்த கால பைரவருக்கு கால பைரவரை ஏன் போய் நம்ம போய் சேவிக்கணும் அப்படின்னா சனீஸ்வரனுடைய குருநாதர் என்று அழைக்கப்படுவார் அதனால் கால பைரவர் பூஜை செய்யும்பொழுது அவருக்கு நிச்சயமாக அவர் சொல்வதை தட்டுவது இல்லை என்று க கட்டாயத்தில் இருக்கார் அது தவிர இந்த சனிக்கு உண்டான ஆடை வஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கருப்பு கருப்பு நிற எள் கருப்பு நாய்க்கு உணவு கொடுப்பது கருப்பு வஸ்திரங்கள் கொடுப்பது அதாவது சபரிமலை போயிட்டு வர்றது ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் வருஷத்துக்கு சபரிமலை போயிட்டு வர்றது சபரிமலை போகிறதுல என்ன விசேஷம்னா காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே போகக்கூடியதும் அது தவிர பார்த்த இல்லையானால் உங்களுக்கு உடலில் காலை மாலை மினிமம் வேளையும் குளிக்க வேண்டிய கட்டாயம் பச்சை தண்ணீர் தான் குளிக்கணும் எந்த ஒரு தீட்டு தோஷம்லாம் படக்கூடாது அந்த மாதிரியான மெயின்டைன் பண்ணுறதுனால சனி பகவானுக்கு உரித்தான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இப்போ வந்து சனி பகவானுக்கு என்னால் நான் எங்கேயும் கோவிலுக்கும் போக முடியல சரி அதுக்கு முன்னாடி என்னால் எதுவும் செய்யவும் முடியாது சனி பகவானுக்கு வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன்னா ஏழை எளிய கால் மூடமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்த இந்த சக்கரை வாகனம் தவிர வந்து உங்களால் முடிஞ்ச அந்த கையில் வாக்கிங் ஸ்டிக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது மூத்தவர் மூத்த குடிமக்கள் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம் அதாவது கைவிடப்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானமாக கொடுக்கறது அதாவது சாப்பாட்டு விஷயங்கள் தானமாக கொடுக்கறது முகத்தில் அடிபட்டு முகம் வந்து க்ஷீணமடைஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானம் பண்ணக்கூடியது அது தவிர பார்த்து கால் முடமாக இருப்பவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் கொடுப்பது தானம் என்ன கொடுக்குறது அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட லெதர் அதாவது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கறது தோல் பை தோல் க்ளவுஸு அதை தவிர வந்து லெதர் ஜாக்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மிகவும் நன்மையை ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் சரி இது எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா வேறு என்ன பண்ணுறது அப்படின்னா சனி பகவானுக்கு உண்டான ஒரு எளிய காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மையே கட்காஸ்தாய தீமையை தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்னு சனி பகவானுக்கு உண்டான சனீஸ்வர காயத்ரி மந்திரம் இருக்குது அந்த சனீஸ்வர காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜபிக்கிறது மிகவும் விசேஷம் அதுவும் முடியாதவர்கள் சனிக்கிழமைகளில் காத்தால் சனி ஹோரையில் ஒரு எட்டு முறை வந்து அதை உபாசனம் செய்யறது மூலியமாக சனி பகவான் மூலியமாக வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு அருகில் இருக்கக்கூடிய அந்த வெயில் காலத்தில் வந்து கருப்பு கொடை தானமாக வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம் செருப்பு வாங்கி தானமாக கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம் அது தவிர சனி பகவான் உங்களுடைய எந்த ராசியில் இருக்காரோ அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கார் மீன ராசியிலிருந்து அவருக்கு மூணு ஏழு பத்து என்ற மூன்று பார்வைகள் உண்டு சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை அதிகமாக கெடுப்பார் பார்க்கும் இடம் மூணாம் இடம் அப்படின்னா மூணாம் இடம் அப்படின்ற வர்றது வந்து பார்த்தா ரிஷபம் வருது கன்னி வருது அது தவிர பார்த்தாலும் ரிச்சிகம் வரும் அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தனுசு வரும் இந்த மூன்று இடத்தையும் கெடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு அதனால் இந்த மூணு இடமும் யார் யாருக்கு என்னென்ன பாவங்களாக வருதோ அது வந்து கிடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி இவ்வளவு நாளாக அவங்களுடைய ராசியில இருந்த ஜென்ம சனி படாத பாடுபடுத்தியிருப்பார் மனசுல பயங்கர டிப்ரெஷன் கொண்டு வந்திருப்பார் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க அசிங்கம் அவமானம் தேவையில்லாமல் சின்ன பசங்கள்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதாக போயிருக்கும் இந்த காலகட்டம் வந்து ஏன்னால் இல்லையானால் நாளாக மிகப்பெரிய ஒரு பெரிய மன அழுத்தத்தில் இருந்துருப்பீங்க உங்களுடைய ஸ்டேச்சர் உங்களுடைய பெருந்தன்மை இதெல்லாம் வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஆளாயிருப்பீங்க இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா இப்போ ஒரு மாறுதல் இருக்கும் என்ன மாறுதல் இருக்கும்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை விட்டு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் போகிறார் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அதன் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்னும் உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது அதனால் இன்னொரு ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷ காலம் இருக்குது அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இப்போது வந்து ஜென்ம சனியில் பட்ட அவமானத்தை விட கம்மியான காலகட்டமாக இருக்கும் பிரச்சனைகள் நிச்சயமாக அதாவது கொஞ்சம் பெட்டர்மெண்ட் இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய இவ்வளவு வந்து மன அழுத்தம் அதிகமா இருந்திருக்கும் இப்ப அதெல்லாம் இருக்காது உங்களுடைய உழைப்பு நல்லபடியாக இருக்கும் உழைப்புக்கு உண்டான ஊதியம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்ப வாக்கு தனஸ்தானம்னு சொல்றோம் இதுல தனம் வந்து நிச்சயமாக அதிகமாக வரும் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது ஆனால் பேச்சில் மட்டும் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியின் நாலாம் இடத்தை பார்க்குறாரு நாலாம் இடம்னு சொல்கிறது உங்களுடைய தாயின் உடல் நிலையில் பின்னடைவு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தாயின் உடல் நிலையில் பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதனால் ஒரு தடவைக்கு அஞ்சு தடவை படிக்கிறது ரொம்பவுமே நல்லது அது தவிர பார்த்தாலே என்னால் புதுசாக வீடு மனை வாங்குறதுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏதாவது டிஸ்பியூட்டட் லேண்டு இல்லை இது அலிகேஷன்ஸ் இருக்கும் இல்லை ஈஸி என்கம்ஃபரன்ஸில் பிரச்சனை இருக்கும் இல்லைன்னா அந்த டாக்குமெண்ட்டில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் ஜாகிரதையாக லீகல் ஒப்பீனியன்ஸ் எல்லாம் ப்ராப்பராக பார்த்து வாங்கிறது ரொம்பவுமே நல்லது அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் ஏன்னா சின்ன சின்ன ஆக்சிடெண்ட் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா சனி நாலாம் இடத்தை பார்க்கறாருன்னா உங்களுடைய சுகங்களை கொடுப்பார் கம்ஃபர்ட்ஸ் எல்லாத்தையுமே கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் சனி பார்க்குறார் எட்டாம் இடத்தை பார்க்கும்போது மறைந்த இடத்துலருந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அதாவது வெளியில் வெளியூர் வெளிமாநிலம் அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறதுக்கு வெளிநாடு போகிறதுக்கு புதுசாக ஆப்பர்ச்சுனிட்டி வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் தெரியாத நபரிடமிருந்து திடீர் வர வரக்கூடிய வாய்ப்பு உங்களோட கீழ் லெவலில் இருக்கக்கூடியவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ச இணைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்த சனி பார்க்கறதுனால லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கும் செய்யக்கூடிய தொழிலில் வந்து சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் லாபங்களில் அதாவது பின்னடைவுன்னு இல்லை தொழில் நல்லபடியாக வரும் ஆனால் பணம் வந்து அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தீங்களா ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்கள் பேச்சில் மிகவும் கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வருமானத்திற்கு நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை பணம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு வண்டி வாகனங்களில் போகிறவங்களுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையே கவனம் பார்த்த தாய் உடல்நிலை பின்னடைவு இருக்கும் வந்து எட்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால நீங்கள் தேவையில்லாம வண்டி வாகனங்களில் தவிர தேவையில்லாத பழக்க வழக்கங்களில் ஈடுபடுறது நல்லதில்லை வெளியூர் வெளிமானம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வரும் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர கோர்ட்டு கேஸ் ஜாமீன் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சிறை போன்ற விஷயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு செய்யக்கூடிய தொழிலில் அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டாம் பொறுமையாக இருந்து போகிறது நல்லது ஏன்னா இப்போ ரெண்டரை வருஷம் இரண்டு வருஷம் இன்னும் இது இருக்குது சனி வந்து ஏழரை சனி இருக்குது அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாக பொறுமையாக கையாளுறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உடல் நலத்தில் சீராக இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது தாயினுடைய உடல்நலையை சீராக கொள்வது மிக மிக முக்கியம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு தரமாவது அருகில் இருக்கக்கூடிய குச்சானூர் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனி உண்டான எளிய பிரீத்தி அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தானமாக கொடுங்க தவிர இந்த விநாயகர் கோவிலில் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் கொடுங்க இது எல்லாம் வந்து உங்களை நிச்சயமாக அரணாக காக்கக்கூடிய காலமாக லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்